வீரமணி பாட்டு.
இலங்கை வானொலி ஒலிபரப்பு கூட்டுத்தாபன நிறுவனர் மற்றும் அமைப்பாளர்கள், அதில் உள்ள பங்களிப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் தலைவணங்கி வணங்குகிறேன். வணக்கம்.
நன்றி செந்திநாத பண்டார சன்னதி அவர்களே. வரணி வரணி ஆதீனம் நீங்கள் நீங்கள் இன்றைய தினத்திலே இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் இலங்கை ஒலிபரப்பு துறையின் ஒரு நூற்றாண்டை கொண்டாடுகின்ற வேளையிலே வேதாரண்யேஸ்வரர் ஆலயத்திலே கூட்டுத்தாபனத்திற்கு தெய்வ ஆசி கோர வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் எழுந்தபோது நான் கனடாவில் இருந்து இங்கே புறப்பட்டேன். இங்குள்ள தமிழ் நேயர்களை நான் அழைத்தேன், கல்விமான்கள் அறிஞர்களை அழைத்தேன். அவர்கள் எல்லோரும் இங்கு வந்து சமூகம் தந்து இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் சகல சேவைகளுக்கும் தங்கள் வாழ்த்துக்களை இந்த திருமறை காடர் முன்னிலையிலே வழங்கி ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தை பெருமை செய்திருக்கிறார்கள், வாழ்த்தி இருக்கிறார்கள். அதன் வளர்ச்சிக்கு தங்கள் ஏகோபித்த ஆதரவினை தெரிவித்திருக்கிறார்கள்.
மக்கள் மனமொழிகளால் வாழ்த்துகிறார்கள்.
இப்பொழுது நம்முடைய பண்டார சன்னதி ஐயா அவர்கள்.
நம பார்வதி பத்தையே அரஹர மகாதேவா. மறைக்காட்டுரையும் மணாளா போற்றி, மா மறைக்காடா போற்றி போற்றி. சதாபிஷேக தம்பதிகளுக்கு பொன்னாடை போற்றி பூச்செண்டு கொடுக்கிறார் நமது.
அதுதான் நாங்க வேதாம் நம்ம எல்லாரும் சேர்ந்தோம். இந்த திருமறைக்காடு மல்லிகையில தான் நாங்க மாலை தயாரிக்க சொன்னோம். அதே மாதிரி
சிவா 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 சிவா. சதாபிஷேகம் மேலும் மேலும் சிறக்கிறது.
வேதாரண்யத்துக்கு தொலைத்தொடர்பு இருந்தாலும் ஆன்மீக பணி
சிவா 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 சிவா.
அம்மா வாங்க ஐயா.
இல்ல, அவங்களுக்கு
இந்தாங்க, அம்மாவுக்கு கொடுங்க.
இல்ல இல்ல அருள்வாசகன் வைஃப் இங்க நிக்கிறதா?
இருக்காங்க இருக்காங்க.
அவரை கொண்டு நேயர்கள்.
இருக்காங்க. சரியான நேரத்துல சரியான ஒரு
மாத்திரை மேலே இருக்க.
நேயர்கள் சார்பாக
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் நேயர்களே, நீங்கள் வேதாரண்யேஸ்வரர் கோவிலின் சுற்றுப்புறங்களில் இருந்து வந்து இன்று நீங்கள் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தை எங்களை நீங்கள் கௌரவம் செய்கின்ற பொழுது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தை தான் கௌரவம் செய்திருக்கின்றீர்கள் என்று நாங்கள் மனதார எண்ணி உங்களுக்கு எமது நன்றி அறிதலை தெரிவிக்கின்றோம்.
சுமார் ஒரு நான்கு தலைமுறைகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் எங்களுடைய இந்த பத்திரிகையாளர்கள், வானொலி நேயர்கள், தொலைக்காட்சி அன்பர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மேரிகாந்த் அவர்கள் தான் முன்னோடியானவர். வாங்க, இவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் தேவி பாரதன்னு ஒரு இதழ் இருந்துச்சு.
ஆம், தேவி பாரதியை நான் அறிந்திருக்கிறேன்.
ஆயிரக்கணக்க ஆயிரக்கணக்கான துணுக்குகளை எழுதியவர். அவர் அடியொற்றி தான் நாங்கள் எத்தனை பேருமே உருவாகி இருக்கிறோம். அதனால அவர் கையால எங்களுடைய வேதாரண்யத்தின் மகிமை கூறக்கூடிய ஒரு பொருள், விலை மலிவானது ஆனால் கனமானது, அது நினைவு பரிசாக வழங்கப்படுகிறது.
இதை பிடிங்க. என்னது
விலை
பிடிங்க,
விலை அதிகமாக இருக்க வேண்டும் என்ற தேவை அறவே கிடையாது. உங்கள் அன்புதான் அதன் மூலம் இங்கே புலப்படுத்தப்படுகிறது.
வாங்கி வாங்கி
அந்த அனு அந்த அன்பு என்பது மிகவும் கனமானது.
பிடிங்க அப்படியே.
வேதாரண்ய வேதாரண்யம் என்றால் ஒரு பக்கம் ஆன்மீகம், இரண்டாவது பக்கம் ஆன்மீக அரசியல். அரசியலில் விடுதலை என்பது பெரிய வேள்வியாக நடைபெற்றது. இந்த விடுதலையை பெற்றுத்தந்ததே ஒரு வேதாரண்யத்தின் ஒரு பொருள் தான், அதுதான் உப்பு. அந்த உப்பு தான் உங்களுக்கு நினைவு பரிசாக வழங்கப்படுகிறது.
சாதாரணமான விடயம் அல்ல, சாதாரணமான விடயம் அல்ல, சாதாரணமான விடயம் அல்ல. அதை நாங்கள் பெருமையோடு மனதார ஏற்றுக்கொள்கிறோம். அது அது ஆழ்ந்த அர்த்தம் உள்ளது.
நீ எடுத்துக்கணும் அப்படியே.
உங்கள் உங்கள் விருது, உங்கள் பரிசு ஆழ்ந்த அர்த்தம் உள்ளது. அதுவும் வேதாரண்ய உப்பு என்று சொல்கின்ற பொழுது வேதாரண்யத்திற்கு அடியார்கள் உப்பளங்களை அளித்திருந்தார்கள் ஆலயத்தின் பொருட்டு. அவற்றில் இருந்து புறப்பட்ட உப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம்.
அதுதான் அங்கேயே தான் போய் உப்பளத்திலேயே கரெக்டாக காலையில போய் பேக் பண்ணி அதை வாங்கிட்டு வந்தோம்.
அதுவே தான், அதுவே தான். விலை மலிவானது உழைத்தானதுன்றாங்களா?
அதை அப்படியே வாங்கி வைங்க. நீங்கள் இந்த புக்கை கொடுங்க, அப்படியே அவங்க வாங்கிங்க சார்.
இதை அதே அதே சமயத்தில்
ஒரே இது முடிச்சிருவோம்
சரி.
சார். இந்த இந்த புக்கை கொடுங்க, அவங்க வாங்கி
நம்ம மாலை தான்.
இல்லை, ஃபோட்டோ எடுங்க சார். நீங்கள் வாங்கிங்க, அப்படியே
எடுங்க தம்பி போட்டோ.
கொடுங்க, அதை கொடுங்க, ஃபோட்டோ எடுங்க. நீங்கள் கையை வை பிடிங்க, நீங்கள் கை பிடிங்க.
நீ கை பிடி, நீ கை பிடி. சரி.
எடுங்க, இப்போ எடுங்க, ஃபோட்டோ எடுங்க, வேணா வீடியோ எடுங்க.
ஆ,
ஆ ஓகே ஓகே ஓகே, போதுங்க போதுங்க போதுங்க.
உங்கள் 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 ஆற்றல், உங்கள் திறமையை பற்றி
சித்திரவேல் சார் வாங்க.
இவர் இவர் தான்
எங்களோட தலைவரே இவங்க தான்.
இருவரும் பாருங்க சார், இருவரும் பாருங்க.
நீங்கள் நீங்கள் வாங்க. போதுங்க, ரெண்டு பேரும் சேர்த்து.
உங்களுடைய ஆற்றல், உங்கள் திறமை பற்றி நீங்கள் சொன்னீர்கள்.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
நாங்கள் பூரணமாக அறிந்து கொள்கின்றோம். நாங்களும் எழுத்து துறையில் ஈடுபடுபவர்கள் என்ற ரீதியிலே அதன் பெருமையினை நாங்கள் பூரணமாக தெரிந்து வைத்திருக்கின்றோம் என்று கூறி, அதற்காக இந்த பொன்னாடியை தமிழுக்கு சேவை செய்பவர்களுக்கு பொன்னாடியை போர்த்தி கௌரவம் அளிப்பது வழக்கமாகும். அந்த பணியினை இங்கே திருமறைக்காடர் முன்னிலையிலே நான் உங்களுக்கு செய்கின்றேன். பெருமைப்படுகிறேன்.
ரொம்ப நன்றி.
ஐயாவும் சரி, ஐயாவோட ரெண்டு பொண்ணுமே ப- பத்திரிகையில இருக்காங்க, ஊடகத்துறையில.
பத்திரிகை ஊடகத்துறையில நானும் ஒரு எழுத்து ஊடகத்திலிருந்து தான் ஒலிபரப்பு ஊடகத்துக்கு வந்தவன்.
இங்கே வர்ற ஒரு நிமிஷம் இப்போதும் இங்கே தன்னடக்கத்துடன் பேசிக் கொண்டிருக்கின்ற சித்திரவேலு ஆசிரியர் அவர்கள் மிகவும் பிரபலமானவர்.
விகடன் பத்திரிகை திட்டத்துல ரெண்டு பேருமே செலக்ட் ஆகி நல்லா செய்யறாங்க.
அவர் அவங்க குடும்பமே வந்து நிறைய மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நிறைய பணி செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ போட்டோ.
அந்த வகையில் இந்த நேரத்தில் நான் அவரை பாராட்டி மகிழ்கின்றேன்.
அம்மா, நீங்களும் வாங்க. யார்
அது இருக்கட்டும், உங்கள்கிட்ட
அண்ணா, நீங்களும் வாங்க.
உங்கள் வாழ்த்துக்கும் பாராட்டுதலுக்கும் நன்றி.
நான் படிச்சு வைக்கிறேன் உங்களை.
காரைக்கால்லேருந்து வரோம். காரைக்கால் அம்மையார் பிறந்த புண்ணிய பூமியிலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஆ, அங்கிருந்து வந்திருக்கிறீர்களா?
நான் ஒருத்தர் தான் வந்திருக்கேன்னு நினச்சேன், இன்னொருத்தர் வந்திருக்கிறாரு.
அப்படியா? நான் நீங்க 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 சொல்லுங்க.
இன்றைக்கி கோயிலில் நடந்த ஒரு அதிசயம் வச்சுக்கலாம். இது வந்து என்றென்றும் இல்லை.